Hello friends, welcome to Yazhnila channel. நான் மகாலட்சுமி. இன்றைய ஆரோக்கிய குறிப்பாக கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால உடலுக்கு என்னென்ன தீமைகள் மற்றும் என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. காய்கறிகள் உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப அவசியமானது. ஆனாலுமே ஒரு சில காய்கறிகளில் ஒரு சில ஒவ்வாமையும் இருக்குங்க. அந்த வகையில் கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால என்ன தீமைகள் நடக்குதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காயில் ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குதுங்க. Vitamin A, B, C, magnesium, பொட்டாசியம், கால்சியம், நார்சத்து, இரும்பு சத்துன்னு ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. கத்திரிக்காயை வச்சு நம்ம புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, சாம்பார்னு நிறைய டிஷ்கள் செய்வோம். ஆனாலுமே கத்திரிக்காய் ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஒரு சிலருக்கு பிடிச்சாலுமே அதை சாப்பிட்டா அவங்களுக்கு அலர்ஜி ஏற்படும். அந்த வகையில் கத்திரிக்காயை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, வாய்வு பிரச்சனை இருக்கிறவங்க, செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க, ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க கத்திரிக்காயை சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க கத்திரிக்காய் சாப்பிட்றப்ப அந்த பிரச்சனைகள் அதிகமாயிடும். அடுத்ததாக கத்திரிக்காயில் அதிக அளவு ஆக்சலேட்டுகள் அப்படிங்கிற ஒரு கலவை இருக்குது. அதனால சிறுநீரகத்தில் கல் பிரச்சனை இருக்கிறவங்க கத்திரிக்காயை சாப்பிடவே கூடாது. அந்த மாதிரி சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க கத்திரிக்காயை சாப்பிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை அதிகமாயிடும். அதுக்கும் அடுத்ததாக கத்திரிக்காயில் இயற்கையாகவே கருச்சிதைவை ஏற்படுத்தக்கூடிய பண்புகள் இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் டாக்டருடைய ஆலோசனையின் பேரில் கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அதை தவிர்த்துறது அவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக செரிமான கோளாறு, அஜீரண வாயு தொல்லை, நெஞ்சு எரிச்சல் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க கத்திரிக்காய் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதிக அளவில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை அவங்களுக்கு அதிகமாயிடுங்க. இந்த மாதிரி நிறைய தீமைகள் இருந்தாலுமே கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோன்னா, கத்திரிக்காயில் தான் பொட்டாசியங்கிற சத்து அதிக அளவு இருக்குது. இது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. அடுத்ததாக நீரிழிவு நோய் இருக்கிறவங்க, ஞாபக மறதி இருக்கிறவங்க, நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க கத்திரிக்காயை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதனால் இந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு குறையக்கூடுங்க. அதனால் கத்திரிக்காயை அளவோடு சாப்பிட்டுட்டு உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.